Hi friends, நான் உங்கள் அபி. சண்டே மார்னிங் காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சதுமே வந்துட்டு காஃபி தாங்க ஃபஸ்ட்டு காஃபி குடித்தாச்சு. இப்போது கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, காலேஜ் ஒர்க். அது முடிச்சதுக்கப்புறமா மார்னிங் டிஃபன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணிவிட்டு உட்காந்துட்டேங்க. எப்பயுமே வந்துட்டு வேலை செய்யும்போது கிச்சனில் வந்து ஏதாவது கட் பண்ணோம்னா கூட லீவ் டேஸில் வந்துட்டு இந்த மாதிரி டிவி பார்த்துட்டே கட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. Santhagai இருந்துச்சு. ஓகே, Santhagai வந்துட்டு அப்படியே லைட்டாக சூடு பண்ணிட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கு. கூடவே வந்துட்டு சந்தகைக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி அம்மா அரைச்சிட்டு இருந்தாங்க. இந்த சைடு வந்துட்டு நான் Santhagai தாளிச்சிட்டு இருந்தேன். மார்னிங்கே வந்துட்டு ரைஸ் எடுத்து வச்சு வச்சு எடுத்தாச்சு. சரி, மதியத்துக்கு குழம்பு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நல்லா சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணிவிட்டு, சின்ன வெங்காயத்தில் Santhagai செய்யும்போது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. காலையில் Santhagai செஞ்சு சட்னியோடு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, இப்போ ஒரு டுவெல் தேர்ட்டி எல்லாம் ஆயிடு முடி ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதையும் முடிச்சுட்டு அப்படியே பலாப்பழம் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாரு, அதையும் சாப்பிட்டாச்சுங்க. டைமாக சரி லன்ச் டைம் ஆகிடுச்சு, இப்போ ஏதாவது குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரொம்பவே சூப்பராக செய்வாங்க. இது ரொம்ப அம்மாவோட ஸ்பெஷல் டிஷ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே அப்படின்ட்டு இந்த குழம்பு செய்கிறதுக்காக வந்துட்டு தக்காளி, பட்டை, கிராம்பு, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. அந்த மிக்சி ஜாரில் அது ரெடியாக இருக்குது. அப்படியே இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி க எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், தக்காளி ஒன்று, கூடவே கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுடலாம். muttai குழம்பு வந்து இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சது இல்லைன்னா மறக்காமல் இந்த வாரம் செய்யும்போது இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது வந்து சாதத்துலேருந்து சப்பாத்தி, பூரி, இல்லை நீங்கள் பரோட்டா கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் வந்துட்டு இதை வீட்டில் அடிக்கடி செய்கிறதுண்டு. muttai குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பழகிட்டு முழு muttai போட்டு குழம்பு வைக்கிறதவே மறந்தாச்சு. அந்த அளவுக்கு இது அவ்வளோ சூப்பராக பக்காவான டேஸ்ட்டாக இருக்குங்க. அரைச்செடுத்த மசாலாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க இந்த அளவுக்கு. மசாலாவுக்கும் பெருசாக இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லை, அளவான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் சேர்த்துருப்பேன். அது குட்டி முடியாக தான் சேர்த்துருந்தேன். எப்பயுமே வீட்டில் வந்துட்டு சுடுதண்ணி காய வச்சுக்குவோங்க. சுடுதண்ணி காஞ்சிட்ருக்குது, அது ஆறுனதுக்கப்புறமா குடிச்சுப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு கொதி வந்துடட்டும், அது வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணலாம். கொதி வந்ததையும் வந்துட்டு இதை அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நமக்கு muttai வந்து அப்படியே உடச்சி ஊற்றிடலாங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு ஆறு muttai வந்து உடச்சி ஊற்றிருக்கோம்.
உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா வந்துட்டு அப்படியே கரண்டி வச்சு கலக்கிற வேணாங்க. அப்படியே சிம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். கலக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா muttai ஃபுல்லாக வந்துட்டு குழம்புல கலந்து அந்த muttai சே என்ன சொல்கிறது பெரிய பெரிய பீசஸாகவே நமக்கு கிடைக்காது. அதனால் எவ்வளோ muttai வேணுமோ அவ்வளோ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கை கரண்டி வச்சு கலக்காமல் அப்படியே சிம்லேயே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த குழம்பு வந்து நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கனாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். muttai பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் எனக்கு கூட muttai பிடிக்காது தான், பட் இந்த குழம்பு வச்சோம்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக கொதி வந்துடுச்சு பாருங்கள். கலரே நமக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்கும். இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதை நல்லா இந்த கிரேவி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே இந்த muttai லைட்டாக வெந்திருக்கிறது. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா வந்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக திருப்பி போட்டு விடுங்க. ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் ஒரு டேஸ்டியாகவும் வைக்கக்கூடிய ஒரு உடச்ச muttai குழம்பு அப்படின்னா இதை சொல்லலாங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் செய்யாத சமயத்தில் இந்த மாதிரி muttai குழம்பு வச்சிங்கன்னா ஒரு திருப்தியான சண்டே மீல் சாப்பிட்ட மா ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மதியம் சூப்பராக muttai குழம்போட தயிர் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு, டீ குடிச்சு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒர்க் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்துச்சு. மறுபடியும் வந்து இப்போ நைட்டுக்கு டின்னருக்கு புளி சட்னியும் கூடவே வந்துட்டு தோசையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் வந்துட்டு மோஸ்ட்லி தோசை இருந்துச்சுனாலே நைட் டிஃபன் சூப்பராக முடிச்சிருவோம். இது கூட புளிச்சட்னி கூட லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அன்றைக்கி டிஃபன் முடிச்சாச்சு. மதியம் வச்ச muttai குழம்பு லைட்டாக அப்படியே தோசைக்கு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.